குரூப் 4 தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? 200க்கு 180 கேள்விகளுக்கு மேல் எடுக்க வேண்டுமா? உங்கள் GURUNATH IAS ACADEMY வழங்கும் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர். மொத்தம் 1500 வீடியோக்கள், 30,000 கேள்விகள், பாக்கெட் PDF, spot mark தேர்வு அடங்கிய குரூப் 4 மகா பேக் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக 75% ஆஃபர் வழங்கப்படுகிறது. மகா பேக் ஆஃபர் ரூபாய் 1750 மட்டுமே. மகா பேக் பேட்சின் வேலிடிட்டி குரூப் 4 தேர்வு வரை. நமது மகா பேக் பேட்சில் இணைய I want to join Group 4 Maha Pack என 9443844441 என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யுங்கள். இந்த ஆஃபர் பிப்ரவரி 20ஆம் தேதி வரை மட்டுமே. GURUNATH IAS ACADEMY, cantonment, BSNL office எதிர்ப்புறம், திருச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நைட்டு 12 மணிக்கு தூங்குங்க, காலைல 6 மணிக்கு எந்திரிங்க, ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எதுக்காகனா, ஒரு 2 வாரம் ஆச்சு நோட்டிபிகேஷன் வந்து. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப டவுனா இருக்கு டவுனா இருக்குனாங்க. அவங்க எல்லாத்தையும் நான் அப்பாக்கி விட்டு எனர்ஜெட்டிக் கொடுத்து பத்த வச்சு விட்டு வெறித்தனமா அமுச்சு விட்டேன். ஸோ அவங்க எல்லாமே வெறித்தனமா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா வெறித்தனமா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ் ஜிஎஸ் மேத்ஸை. ஏன்னா 185 டார்கெட். ஸோ அந்த வீடியோல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா house wife and job goers வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, சார் ஒரு நாள்ல 12 மணி நேரம்லாம் எங்களால படிக்க முடியாது சார், நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கு, நிறைய நேர நெருக்கடிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஒய்ஃபும் ஜாப் கோயர்ஸும் சொல்லியிருந்தீங்க. அது உண்மையும் கூட. ஸோ இந்த வீடியோல நம்ம ஆல்ரெடி ஸ்டடி பிளான் கொடுத்துட்டோம். இந்த வீடியோல நான் ஸ்டடி பிளான் பத்தி சொல்ல போறது இல்லை. ஏன்னா ஸ்டடி பிளான்ங்கிறது ஆல்ரெடி கொடுத்து எல்லாம் படிக்க ஆரம்பிச்சாச்சு. சரியா? அந்த ஸ்டடி பிளானுக்கான PDF நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். முன்னாடியே கொடுத்த ஸ்டடி பிளான் தான், ஸ்பெஷலா இல்ல. முன்னாடியே கொடுத்த ஹவுஸ் ஒய்ஃப் பிளஸ் ஜாப் கோயர்ஸ்க்கான ஸ்டடி பிளான நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டுறேன். திரும்ப ஃப்ரெஷர்ஸ் யாரும் வந்தீங்கன்னா அந்த பிளான் படி படிக்க ஆரம்பிங்க. 19 வாரம் இருக்கும். அந்த கடைசி 3 வாரத்தை முன்னாடி எழுத்து போட்டு படிச்சிருங்க, முடிஞ்சிச்சு. சரியா? சோ ஸ்டடி பிளான் இல்ல, ஸ்டடி பிளான் ஆல்ரெடி கொடுத்ததுதான். ஸ்டடி பிளானை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த பிளான் படி வார வாரம் படிக்கிறோம், பிரச்சனை அது இல்ல. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை அது இல்ல, படிக்கிற பிரச்சனை இல்லை. ஏன்னா நார்மலா காலேஜ் முடிச்ச ஸ்டூடெண்டோ ஒரு நாள் ஃபுல்லா படிக்கிற ஸ்டூடெண்டோ எப்படின்னா அவங்களுக்கு சரளமா நேரம் இருக்கு, சரளமா டைம் இருக்கு, எப்படி வேணா படிக்கலாம், எப்ப வேணா படிக்கலாம், அந்த அளவுக்கு டைம் நிறையவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையே டைம் தான். அப்ப என்னதான் ஸ்டடி பிளான் இருந்தாலும், என்னதான் கையில புக்ஸ் இருந்தாலும், என்னதான் படிக்கிற எண்ணம் இருந்தாலும், என்னதான் வெறித்தனமா படிக்கணும் அந்த நினைப்பு இருந்தா கூட டைமுங்கிறது தான் முதல் எதிரியா வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு நிக்குது. சோ அதை அடிப்படையில வச்சு இந்த ஒரு ஒரு நாளும், அதாவது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் சொல்லிட்டு அடுத்த 100 நாட்கள் ஒவ்வொரு நாளும் டைமுங்கிற அந்த ஃபேக்டர், அந்த டைமுங்கிற எதிரியை எப்படி அட்டாக் பண்ணி ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் படிக்கிறாங்களா, அதே எஃபெக்டிவா ஒரு நாளைக்கு ஒரு கம்மியான நேரத்துல எப்படி படிச்சு முடிக்கிறது, அதே சமயத்துல 175 180 மேல எடுக்கணுங்கிற அந்த டார்கெட்டையும் எப்படி அச்சீவ் பண்றது, அதை ஒரு கிளியர் கட் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு 5 திட்டங்களோட நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? அதுதான் வந்து இந்த வீடியோ. சரியா? அதாவது படிக்கிறதை எப்படி ஃபாஸ்டா படிக்கிறது, எப்படி தரவா படிக்கிறது, அதான் மெயின்.
ரெண்டு category, house wife, job goers. So goers E வரும், ஜாப் கோயர்ஸ். சரியா? ஹவுஸ் ஒய்ஃப்ல பொறுத்த வரைக்கும் அதாவது நிறைய பிரிவா பிரிச்சிடலாம். உங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்ல போறது இல்ல, நிறைய பிரிவா பிரிச்சிருக்கேன். இந்த எல்லா பிரிவுகளுக்கும் ஆனா ஒரு விஷயம் வந்து நிலைச்சு நிற்கும். அதை நான் 5 திட்டங்களா சொல்லிட்டு சொல்றேன். அது என்ன பிரிவுனா, ஹவுஸ் ஒய்ஃப்ல நிறைய கேட்டகரி இருப்பீங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க இருப்பீங்க, பிறந்த குழந்தை, ஒரு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு அந்த சுச்சுவேஷன்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. குழந்தையோட வயசு 1ல இருந்து 4 வயதுக்குள்ள குழந்தைய வச்சிருக்கவங்க கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்க வேற மாதிரி பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பெரிய குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, அவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க. ரெண்டு பெரிய குழந்தைகள் ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க, இல்லைன்னா ஒரு ஸ்கூலுக்கு போற குழந்தையும் ஒரு வீட்டுல இருக்க குழந்தையும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டி, அதாவது நிறைய விதமான நபர்கள் இருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனைகள் சவால்கள் இது வந்து மாறுபடும், வேறுபடும். சரியா? இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும், அதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்னு சொல்லணும்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கு என்ன செய்யலாம், இவங்களுக்கு என்ன செய்யலாம்னு. ஆனா மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா 2 மணி நேரம் ஃப்ரீ டைம் இருக்கும், இல்லையா 4 மணி நேரம் ஃப்ரீ டைம் இருக்கும். இந்த ரெண்டு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்களா, அப்ப 6 மணி நேரம் ஃப்ரீ டைம் இருக்கும். சமைக்கிற நேரம் தவிர மதிய டைம் ஃப்ரீ டைம் இருக்கும். நைட்டு குழந்தைங்க தூங்கினதுக்கு அப்புறம் ஃப்ரீ டைம் இருக்கும். காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரு ஃப்ரீ டைம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஃபன் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடப்பட்ட கேப் லஞ்ச் செய்யறதுக்கும் அந்த சாப்பிட்டு முடிச்சு காலையில டிஃபன் சாப்பிட்டு முடிச்சு அந்த டைம்ல இடப்பட்ட கேப்ல ஃப்ரீ டைம் இருக்கும். இல்லையா இந்த பிறந்த குழந்தையா அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லா தூங்காம அந்த குழந்தைய பாத்துக்க வேண்டியதா, குழந்தை வந்து நைட்டு தூங்காம அழுதுட்டே இருக்கும். ஏன்னா ஒரு கமெண்ட்லாம் பாக்குறேன், சார் 3-4 மணி ஆகுது சார் குழந்தை தூங்குறதுக்கு, ரொம்ப எனக்கு அழுகையே வருதுங்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த சுச்சுவேஷன் தாண்டி படிச்சு அடிக்க வேண்டியது அவசியமா இருக்கு. அதான் மேட்ரு இப்ப. சரியா? ஸோ இந்த இதர விஷயங்களா இருக்கட்டும். ஜாப் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், அதாவது ஒரு பிரைவேட் ஜாபுக்கு போயிட்டு வரக்கூடிய ஆண்களா இருக்கட்டும், சிங்கிள் மதர், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருக்கேன், குழந்தைய நான் ஸ்கூலுக்கு விடுறேன், நான் வேலைக்கும் போயிட்டு வரேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன். பார்ட் டைம் ஜாப், அதாவது நான் வந்து பார்ட் டைம்ல வேலை பார்க்குறேன், மீதி டைம் நான் படிக்கிறேன். காலைல மட்டும் வேலை பார்க்குறேன், மதியத்துல இருந்து நைட்டு படிக்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க. அது மாதிரி காலேஜும் பார்ட் டைம்ல நான் காலைல போயிட்டு வரேன், ஈவினிங் அந்த மாதிரி 9ல இருந்து 7 வரைக்கும் ஃபுல் டைம் இருக்கவங்களுக்கு டைம் இருக்கும். அதாவது ஃபுல் டைம் வேலை பார்க்குறவங்களுக்கு 3 மணி நேரம் மட்டும் தான் டைம் இருக்கும். நைட் ஒரு 7 மணிக்கு வந்தீங்கன்னா 8 9 ஒரு 9 to 11 காலைல 1 ஹவர். பார்ட் டைம்னா 6 மணி நேரம் டைம் இருக்கும். ஸோ ஆக முதல்ல டைமிங் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். 2 hours, 4 hours, 6 hours, இங்கிட்டு 3 hours, 6 hours கரெக்டா? ஸோ இங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு 5 விஷயம் சொல்றேன். அந்த 5 மட்டும் கரெக்டாக கடைபிடிங்க. என்ன, அதாவது 12 மணி நேரம் படிக்கிறவங்களோட ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி இருக்கும். ஆனா அதே விஷயத்த, அதே கண்டென்ட்டை, இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை, எக்ஸாம் ஓரியன்டான விஷயத்தை மட்டுமே அடிச்சு நம்ம 150 எடுக்க முடியுமா? 5 விஷயம். First, study only exam points. இது எல்லாத்துக்கும் தான் சொல்லுவேன். ஆனா உங்களுக்கு இன்னும் குறிப்பிட்டு பர்டிகுலரா ரொம்ப இன்டென்ஸா சொல்ல வேண்டியது இருக்கு. Study only exam points.
எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பேசுறது house wife and job wise, timing கம்மியா இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும், இல்லைன்னா வேகமா முடிக்கணும்னு நினைக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும், சரியா? அதாவது இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப 10வது பாடத்துல பெரியார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரியாரை பத்தி ஒரு நாலு பேஜ் கொடுத்துருக்காங்க. 4 பேஜுமே எதுக்கு படிக்கிறீங்க? பெரியார் எங்க பிறந்தாரு படிக்கிறது தப்பு இல்ல, பெரியார் அப்பா அம்மா பேரை படிக்கிறது தப்பு இல்ல. அதுக்கப்புறம் பெரியார்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, பெரியார் வந்து வாழ்ந்த சூழ்நிலை, அவர் பகுத்தறிவுவாதி, அவர் வந்து பெண்கள் திருமணம், இதெல்லாம் வந்து வேகமா ரீட் பண்ணிருங்க. அதை தெரிஞ்சு போச்சு. பகுத்தறிவுனா என்னன்னு தெரியும், பெண் சுதந்திரத்துக்காக போராட்டம் தெரியும். சட்டத்துக்கு ரீட் பண்ணி அப்படியே அடிச்சு விட்டுருங்க. மீதி எங்க நீங்க படிக்கணும் அப்படின்னா, பெரியார் ஆரம்பிச்ச பத்திரிக்கை ஒரு 5 இருக்கும்ல, அங்க மட்டும் மார்க் பண்ணி படிங்க. அதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிட்டே வாங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டே வாங்க. பெரியாரோட சிங்காரவேல சந்திப்பு இருக்கும்ல, அங்க படிங்க, முடிஞ்சிச்சு. மீதி எல்லாத்தையும் அடிச்சு விடுங்க. பெரியார் சுயமரியாதை இயக்கம் எப்ப ஆரம்பிச்சாரு, அதை மாநாடு எங்க நடத்துறாரு, எப்ப நடத்துறாரு, முடிஞ்சு. மீதி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுருங்க. சோ 4 பேஜ் பெரியாரை பத்தி இருக்குன்னா நீங்க படிக்க வேண்டியது 1.5 பேஜ் தான். மீதி பேஜ்லாம் சும்மா வேகமா ரீட் பண்ணிட்டே வாங்க. அது படிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிட்டா போதும். சரியா? இது நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு வச்சு சொல்றேன். யாரை வச்சு சொல்றேன்? பெரியார்னு 10வது வகுப்புல வச்சு சொல்றேன். 6வது வகுப்புல சொல்ல தயார், 7வது வகுப்புல சொல்ல தயார். 12வது வகுப்பு ஏன்? எக்கனாமிக்ஸ் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு. 12ஆம் வகுப்புல படிக்கிற டைமே இல்லைங்கிறீங்க. நான் சொல்ற மாதிரி படிங்க. ஹவுஸ் ஒய்ஃப் ஜாப் வைஸ் நான் சொல்ற மாதிரி படிங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்காக நான் சொல்றேன். 12வது வகுப்பு நிதி கொள்கை கண்டிப்பா வருமா? பிஸ்கல் பாலிசி கண்டிப்பா வருமா? அந்த சாப்டர் எடுத்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு 15 பக்கம் இருக்குமா? பார்த்தோன்னா என்ன இவ்வளவு பக்கத்தை படிக்கணும், வேகா இருக்கும், அப்படிதானே? ஆனா ஒண்ணுமே இல்ல, சுருக்கி 3 பக்கம் தான் அது, 3 பக்கம் தான். அதை திருப்பினீங்கன்னா அரசு எந்தெந்த துறையில எல்லாம் செலவு செய்யணும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, அடிச்சு விடுங்க, தேவையே இல்ல, சும்மா டைட்டில் மட்டும் பார்த்தா போதும். அப்பயும் திருப்பினீங்கன்னா நேர்முக வரி மறைமுக வரியோட நன்மைகள் தீமைகள் அடிச்சிருங்க, தேவையில்ல. அதுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா நேர்முக வரி மறைமுக வரியோட டேப்லெட் காலம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து வளர் வீதம், இது தேய் வீதம், இது ஒருவர் மீது தான் செலுத்தப்படும், அதை படிங்க, டேப்லெட் காலம் படிங்க. நேர்முக வரியோட வகைகள் கொடுத்துருப்பாங்க, திருப்பினீங்கன்னா அந்த வகைகளோட டைட்டில் மட்டும் படிங்க. கலால் வரினா என்ன, சுங்க வரினா என்ன, ஜிஎஸ்டி அதான் மறைமுக வரினா ஜிஎஸ்டினா என்ன, வருமான வரினா என்ன, சர்சார்ஜ்னா என்ன, செஸ்னா என்ன, புரியுதா? அவ்வளவுதான் அங்க. அப்புறம் திருப்பினீங்கன்னா இந்த ஆடம் ஸ்மித்தோட வதி முறைகள் கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு 4 தான் கொடுத்துருப்பாங்க. அது என்ன என்ன விஷயம் நானே வகுப்பு போட்டிருப்பேன், நானே கிளாஸ் போட்டிருப்பேன் எக்கனாமிக்ஸ் கிளாஸ்ல, புரியுதா உங்களுக்கு? திருப்பினீங்கன்னா டெபிசிட் பற்றாக்குறைக்கு 4 ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. ஃபார்முலா மட்டும் படிங்க, மீதி எதையுமே படிக்காதீங்க. ஃபார்முலா மட்டும் படிங்க, அதை படிச்சாலே முடிஞ்சுச்சு, புரியுதா? அப்ப 12 பக்கத்தை வெறும் 3 பக்கம் மட்டும் தான் படிக்கிற ஸ்டோரேஜ் அங்க இருக்கு. இது வந்து நிதி கொள்கை. அடுத்தது பண கொள்கை, மானிட்டரி பாலிசில ரிசர்வ் பேங்க் ஆஃப் கொடுத்துருப்பாங்களே, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட பணிகள்லாம் என்ன, சும்மா முக்கியமான பணி ஒரு 4 படிச்சிருக்க முடிஞ்சுச்சு. ஏன் எல்லாத்தையுமா படிக்கணும்? அப்புறம் சிஆர்ஆர் எஸ்எஃப்ஆர் 10 லைன் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் தேவையே இல்ல. ரெப்போ வீதம்னா என்ன, ரெப்போ வீதத்தை குறைச்சா என்ன ஆகும், பணவீக்கம்னா என்ன, முடிஞ்சு போச்சா பண கொள்கை. இந்த 2 லெசனையுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் இருக்குல்ல, மினிமம் 2 ஹவர்ஸா நைட் எடுத்தீங்க, நைட் எடுக்கிறீங்க, குழந்தைங்களை தூங்க வச்சிருங்க, நைட் எடுக்கிறீங்க 10:30 எடுக்கிறீங்கன்னா 10:30க்கு எடுக்கிறீங்கன்னா இந்த பண கொள்கைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வங்கியியல் RBI இதை முடிக்கிறதுக்கு ஜஸ்ட் 1.5 மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம். சரியா? ஜஸ்ட் அவ்வளவுதான். இப்ப இதுல எல்லாம் படிச்சிருப்பீங்களா? அதான் நான் பெரியாருக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன், இந்த பொருளாதாரத்தை நான் எடுத்துக்காட்டு சொல்றேன். இப்ப வந்து ஹிஸ்டரி எடுத்துக்குவோம். முகலாயர்கள் இருக்கு. நீங்க எதுக்கு முகலாயர்கள் மன்னர், அதுக்கப்புறம் யாருக்குள்ள போர் தொண்டா, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்துச்சுல எதுக்கு படிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் மன்னர் யார், செகண்ட், அதாவது அக்பர், ஹுமாயூனு, அதாவது பாபர், ஹுமாயூனு, அக்பர், ஜஹான்கீர், ஷாஜஹானு, அவுரங்கசீப், இவங்க என்னென்ன செஞ்சாங்க முடிஞ்சா? இவங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு படிச்சாலே முடிஞ்சா? யார் வந்து மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டு, யார் மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டா படிச்சா முடிஞ்சா? நிர்வாகத்துல இருந்து நிர்வாகம் தான் கொஸ்டின் கேட்க போறாங்க. நீங்க முகல்ஸ் மராத்தியர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். அதனால நீங்க போர், வரலாறு, கதை படிக்கலாம் டைமே இல்லை. நானே சொல்லுவேன் கான்செப்ட் கான்செப்ட், ஆனா இந்த நேரத்துல கதை படிக்கலாம் டைம் இல்ல. ஸ்ட்ரைட் பாயிண்ட் முடிஞ்சு. செவன்த்ல தானே இருக்கு டெல்லி சுல்தானு. மராத்தியர்களோட நிர்வாகம்னு எடுத்துட்டீங்கன்னா 12 லைன் இருக்கும். எதுக்கு 12 லைன் படிக்கிறீங்க? காம விஸ்தார், அதாவது நிர்வாகத்தோட அமைப்பு பேர் காம விஸ்தார் கொடுப்பாங்களே, அந்த 3 லைன் தான் செவன்த் புக்ல மராத்தியர்கள் எடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் எதுவுமே தேவையில்ல. சும்மா வருவாய் அங்க போய் வசிப்பாங்க, இப்படி வசூலிப்பாங்க சொல்லுவாங்க. படிக்கிற போய் ஆஹா இதெல்லாம் டைம் வேஸ்டா, நமக்கு இருக்கிற டைம்ல இதெல்லாம் அடிச்சு விடுங்க. ஸோ உங்களுக்கு படிக்கிற டைம் கம்மி, மீதி நேரம்லாம் வேலை பார்க்குறீங்க, மீதி நேரம்லாம் பிஸியா இருக்கீங்க, குழந்தைங்க பார்த்துக்கணும், வேலை போறவங்க வேலை போற டைம்ல படிக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸ்மார்ட்டா திங்க் பண்ணுங்க. Think like a soldier. சரியா? நார்மலா திங்க் பண்ணாதீங்க, சோல்ஜரா திங்க் பண்ணுங்க. படிக்கிற டைம்ல எப்படி படிக்கணும், பை டாஸ்கிங் பண்ணுங்க, பை டாஸ்கிங் பண்ணுங்க. மல்டி டாஸ்கிங் சொல்ல, பை டாஸ்கிங் சொல்றேன். செய்யலாம் செய்யலாம். ரிவிஷனுக்காக அதை பயன்படுத்துங்க. படிக்கிறதுக்கு எப்படி நீங்க நைட் டைம்ல எப்படி படிக்கிறீங்களோ, மதிய டைம்ல என்ன படிக்கிறீங்களோ, அதை நான் சொல்ற மாதிரி எக்ஸாம் பாயிண்ட்ஸை மட்டும் படிங்க. ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாத்தையும் படிக்கணும், அதுல மாற்ற கருத்தே இல்லை. ஏன்னா ரிவிஷன் பண்றவங்களும் இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷா படிக்கிறவங்களும் இருப்பீங்க, தமிழை படிச்சு முடிச்சவங்களும் இருப்பீங்க, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷா படிக்கலாம், தமிழை படிக்கணும். தமிழ் 100 கேள்வி. சரியா? ஆனா ஜிஎஸ் தானே தலைவலியா இருக்கு, அதையும் நான் முடிச்சு விட்றேன். அதுக்கு தான் இப்ப முடிச்சு விட்டுட்டு இருக்கேன். பை டாஸ்கிங், அதாவது இப்ப குழந்தைய ஆட்டணும், ஒரு வயசு குழந்தை, 1.5 வயசு குழந்தை தொட்டில போட்டு ஆட்டணும், அந்த மாதிரி ஒரு சிக்கல் வருது. அதுக்கு முன்னாடி ஏதோ படிச்சிருக்கீங்க, இப்ப எடுத்துக்காட்டு சிந்து சமவெளியை படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ரிவிஷன் பண்றதுக்கு டைம் இல்ல. இப்ப குழந்தைய ஆட்டுறோம், குழந்தையோட அது எந்த டயாமீட்டர்ல ஆட்டணும், எந்த லென்த்ல ஆட்டணும் உங்களுக்கு தெரியும். அப்படியே ஆட்டிட்டே மனசுலேயே அப்படியே யோசிங்க. ஓகே, லோத்தல் வந்து கப்பல் தளாங்க அதிகமா இருக்கு, காளிபங்கன் ராஜஸ்தான்ல காளிபங்கன் இருக்கு, சர்கஜன்டோர், ஏன்னா ஷோட்டுகை, அலாம்கிர்பூர், தைமாபாத், மேல கீழே இங்கிட்டு அங்கிட்டு. அலெக்சாண்டர் கன்னிங்கம் தான் வந்து இந்திய தொல்லியல் நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. மைண்ட்ல ஓடிட்டு இருக்கணும். அப்படியே பை டாஸ்கிங் பண்ணுங்க. இந்த டாஸ்க்கும் பாதிக்கூடாது, அந்த டாஸ்க்கும் பாதிக்கூடாது. நிறைய பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? நிறைய பேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எதுவுமே பாதிக்காத அளவுக்கு பண்ணணும். ரிவிஷனுக்காக நான் படிக்க முடியாது அந்த டைம்ல. ரிவிஷனை மைண்ட்ல ஓடிட்டே இருக்கணும். ஓகேவா? 100 நாட்கள் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கணும், வேலை செய்யணும். ஆனா முக்கியமான வேலையை செய்யணும். எதெல்லாம் கொஞ்சம் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கணும். வேற என்ன, இப்ப கிச்சன் இருக்கு, கிச்சன்ல என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வருஷம் மறக்குது, வருஷம் மறக்குது, என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுங்க, ஒரு சார்ட் எடுங்க. 1901, 1902, 1903 ஒரு காலம், 1910, 1912, 1913 அப்படியே வரிசையா காலம் அப்படியே போட்டு 2000 வரைக்கும் போடுங்க. அதை வந்து அடுப்படி எங்கேயாவது இது கேஸுக்கு முன்னாடி இப்படி இது பண்ணுங்க, ஸ்டவ்வுக்கு முன்னாடி ஒட்டிடுங்க, ஒட்டுங்க, எங்கேயா ஒட்டுங்க. ஒட்டிட்டு அப்பப்ப, ஏன்னா உங்க வருஷம் மறக்குதுல, அப்பப்ப இப்படி நடக்கிறப்ப ஏதாவது காய்கறி இப்படி எடுக்கிறப்பலாம் 1924 SSB ஆரம்பிச்சாங்க, ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டு. அப்படி எங்க அங்கிட்டு போறப்ப 1955 குடியுரிமை சட்டம், ஓகே நல்லா மாந்து வந்துச்சு. ஓகே 1980 காடுகள் பாதுகாப்பு சட்டம், ஓகே முடிஞ்சிச்சு. 1972 வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆரம்பிச்சாங்க, ரைட் ஓகே. பஞ்சசீல ஒப்பந்தம் அப்படியே பண்ணிக்கிட்டு அப்படியே இதை போட்டு ஓகே ஓகே அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும். சரியா? பை டாஸ்கிங் பண்ணுங்க. ஓகேவா? அது வேலையில ரொம்ப பெரிய பாதிப்பாத அளவுக்கு பை டாஸ்கிங் பண்ணுங்க, அது முக்கியம். சரியா? கான்சென்ட்ரேஷன் பவரை 10 மடங்கு அதிகரிங்க. 12 மணி நேரம் படிக்கிறவங்க இருக்காங்களா, அவங்களோட 10 மடங்கு உங்களோட கான்சென்ட்ரேஷன் பவர் அதிகரிக்கணும். எத்தனை மடங்கு அதிகரிக்கணும்? 10 மடங்கு அதிகரிக்கணும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பஞ்சாயத்துன்னு படிக்கிறீங்கன்னா அதுல எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் படிக்கிறீங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல சொல்லிட்டேன். அதுலயும் எவ்வளவு ஃபாஸ்டா மைண்ட்ல வச்சுக்கணுங்கிறதா முக்கியம். So first point Balwant Rai Mehta குழு போட்டாங்களா? 1955 போட்டாங்க பல்வந்த் ராய் மேத்தா குழு. சரியா? சமூக மேம்பாடு திட்டத்துக்காக போடப்பட்ட குழு. அதுல இருக்கக்கூடிய பரிந்துரைகளை படிக்க டைம் இல்ல, அதான் எக்ஸாம் பாயிண்ட்ஸ். மூணு அடுக்கு பஞ்சாயத்து ராஜ் அதான மெயின், அதை படிச்சு முடிச்சு விட்டுருங்க. 12th புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? பல்வந்த் ராய் மேத்தா 3 அடுக்கு முறை முடிஞ்சு. அசோக் மேத்தா கமிட்டி, அசோக் மேத்தா குழு 1978 அந்த வாக்குல போட்டாங்க. மொரார்ஜி தேசாய் ஆட்சி காலம் முடிஞ்சு. அவங்க 3 அடுக்கு முறையும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா SC SCக்கு அங்கீகாரம் கொடுக்குன்னு சொன்னாங்க. ஒரு 3 பாயிண்ட் முடிஞ்சு. புரியுது? அதுக்கப்புறம் GVK Rao committee, அதுக்கப்புறம் தங்கன், அதுக்கப்புறம் கட்ஜில் அப்படின்னு சொல்லிட்டு போகும். நடுவில் எல்லாம் சிங்வி, மொத்தம் 5 குழு போட்டாங்க. பஞ்சாயத்து ராஜ் நாள் வந்து ஏப்ரல் 24 போன வருஷம் எக்ஸாம்ல கேட்டாங்க. சார் டெப்தா படிங்க டெப்தா படிங்கன்னு சொன்னீங்களா சார்? டெப்தா தான் படிங்க, ஆனா எதை டெப்தா படிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எதையெல்லாம் டெப்தா படிக்கணும்னு முக்கியம் இல்ல. சரியா? இங்க மேட்ரு என்னன்னா கான்சென்ட்ரேஷன் பவர் இந்த ஸ்டடி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ல நீங்க இந்த தவறை செய்யாதீங்க. டைம் இல்ல டைம் இல்லன்ட்டு, டைம் இல்லன்னு தான் கஷ்டமான சூழ்நிலை தான், அடிச்சு தூக்கணும் இருந்தாலும் வேற வழி இல்லல்ல. சரியா? அதாவது 2-3 சப்ஜெக்டை விடாதீங்க, எல்லாத்தையும் படிங்க. எதெல்லாம் கொஞ்சம் டெப்தோ இறங்குங்க. அப்ப அடிப்படை உரிமையா லைட்டா இறங்குங்க, அப்படியே போங்க. பாலிட்டியில சொல்றேன். சரியா? நுகர்வோர் பாதுகாப்பா சும்மா சட்டம் சட்டத்திட்டம் 1986 2019 அது மட்டும் படிங்க, முடிஞ்சுல. அதுக்காக விட்டுறாதீங்கிறேன். தேசிய மனித உரிமை ஆணையத்துல இருந்து கேட்டாங்களா போன வாட்டி கேள்வி? கேட்டாங்களா போன வாட்டி கேள்வி? ஐநா சபை வச்சுலாம் கேட்டாங்களா தேசிய மனித உரிமை ஆணையம்? விட்டுறாதீங்க அதிகம். நில சீர்திருத்தம்னு எக்கனாமிக்ஸ்ல ஒரு சாப்டர் இருக்கு. நீங்க மேல எல்லாத்தையும் அதாவது சும்மா 5 இயர் பிளான் மட்டும் படிச்சுட்டு போவீங்க எக்கனாமிக்ஸ்னா. டைம் இல்லைனா கூட அந்த 5 இயர் பிளான்ல எது மெயின் அதை படிச்சுட்டு அடுத்து நில சீர்திருத்தம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டா போதும். நிலம் இல்லாதவங்களுக்கு நிலத்தை வழங்குறது, அது அதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ கான்சென்ட்ரேஷன் பவர் 10 டைம்ஸ் அதிகரிக்கணும். இதே மேத்ஸா இருக்கா, டைம் அவுட் ஒர்க் போடுறீங்களா, வத வதன்னு எல்லாத்தையும் போடாதீங்க. உங்களுக்கு தான் டைம் இல்லைல்ல, 6 டைப் தானே. 2 man work, 3 man work, partial man work, many man work, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சம்பள கணக்குகள், அதாவது சேலரி ப்ராப்ளம்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆல்டர்னேட் ஒர்க். 6 டைப் தானே. இந்த 6 டைப்ல ஒரு டைப்புக்கு 2 சம், 6 டைப் 12 சம் மட்டும் போட்டு பாருங்க போதும். அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்றப்போ ஒரு எக்ஸ்ட்ரா 10 சம் முடிஞ்சு போச்சு. சரியா? இது மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்கும் சொல்ல தயார் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Tamil plus maths high focus கொடுத்தே ஆகணும். இதுல வந்து எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் செய்யவே முடியாது, உங்க சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கூட. சரியா? ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் படிக்கிறீங்க, ரைட், புரிஞ்சுக்க முடியுது. சரியா? புரிஞ்சுக்க முடியுது. நீங்க மோட்டிவேஷன் நிறைய பேர் இப்ப கூட ஒரு பழங்குடியின பெண்மணி ஒருத்தவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி உள்ள போனாங்க, நிறைய நியூஸ் சேனல்ல பாக்குறீங்க. ஸோ அங்கெல்லாம் அங்க அப்படியே உங்களுக்கு எமோஷன் ஆகும். அப்படியே பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்றப்ப உங்களுக்கு எமோஷன் ஆகும். இங்க எமோஷனை விட ஒரு படி மேல ஸ்மார்ட் ஒர்க் முக்கியம், ப்ரொஃபஷனலா திங்க் பண்றதா முக்கியம். நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் கரெக்ட், நீங்க ஜாப் போய் உங்க கஷ்டம் தான், ஆனா அது அந்த உலகம் பார்க்காது, இந்த உலகம் அதை பார்க்காது. நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, வீட்டுல எல்லா வேலையும் பாக்குறீங்க, ஆனா எங்கிட்டாவது ஒரு ஆள் சும்மா உங்க சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தன் வீட்டுல சும்மா தானே இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு மன கஷ்டமா இருக்கும். எவ்வளவு வேலை பாக்குறோம், வீட்டுல சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, கஷ்டம். உழைப்புக்கு இங்க ஊதியம் கிடைச்சே ஆகணும், உழைப்புக்கு மரியாதை கொடுத்தே ஆகணுங்க, உழைப்புக்கு இங்க மரியாதை வேணுங்க. அது எந்த உழைப்பா, உழைப்புக்கு மரியாதை வேணும். சரியா? அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி நீங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு போறீங்க. So Tamil plus maths syllabus 10 points method. இதை நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். சிலபஸ் எடுத்துட்டு ஒவ்வொரு டாபிக்லும் 10 பாயிண்ட் தெரிஞ்சா போதும். உங்களுக்கு 10 பாயிண்ட் தெரிஞ்சா போதும். சிலபஸ்ல ஒரு விஷயத்துக்கு உங்களால 10 பாயிண்ட்டை சொல்ல முடிஞ்சாலே போதுங்கிறேன். புரியுதா உங்களுக்கு? இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப பாலிட்டி எடுத்துக்குவோம், யூனிட் எதை வேணா, இப்ப பாளையக்காரர் எடுத்துக்குவோம். பாளையக்காரர்ல அந்த 5 நபர்கள் வரிசையா சொல்ல முடிஞ்சா ஓகே. அந்த 5 தூக்குல எப்ப போட்டாங்க சொல்ல முடிஞ்சுதா? ரெண்டாவது. எந்த வருஷம் தூக்குல போட்டாங்க அதுவும் ரெண்டாவது. சரியா? அந்த 5 பேர் 5 நபர்கள் இருப்பாங்களே, அந்த 5 நபர்கள் யார் யார் எந்தெந்த பிரிட்டிஷ் அதிகாரியோட போட்டி போட்டாங்க? இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து பூலித்தேவர் வந்து யூசுப் கானோட போட்டி போட்டிருப்பாரு, கொலோனல் ஹெரோனோட போட்டி போட்டிருப்பாரு. புரியுதா இல்லையா? இதே வேலுநாச்சியார் பொறுத்த வரைக்கும் பான்ஜோர். மூணாவது பாயிண்ட் முடிஞ்சா? யார் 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 கூட கூட்டணி வச்சாங்க? இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து பூலித்தேவர் பிரான்ஸ் நாட்டோட கூட்டணி வச்சிருப்பாரு. மருதுபாண்டியர்கள் திருச்சிராப்பள்ளி ஒப்பந்தம், அதாவது 1800 ரெண்டாம் பாளையக்காரர் போறப்ப திண்டுக்கல் கோபால நாயக்கர் கூட, யாதுல் நாயக்கர் கூட, தூண்டாஜி மைசூர் கூட எல்லாம் கூட்டணி வச்சிருப்பார். 4 பாயிண்ட் முடிஞ்சா? உங்களுக்கு கதை படிக்க டைம் இல்ல, கதையெல்லாம் சும்மா வேகமா ரீட் பண்ணிருங்க. வேலுநாச்சியார் எங்க போனாங்க, எங்க வாக்குப்பட்டாங்க, அவங்க சிலம்பு அது போயிடுச்சு, எங்க திண்டுக்கல் போனாங்க, முடிஞ்சு போச்சா? ஸோ உங்களுக்கு கதை படிக்க டைமே இல்ல. ஸோ ஒரு விஷயத்துக்கு 10 பாயிண்ட் மைண்ட்ல இருந்தாலே போதும். சிலபஸ்ல ஒவ்வொரு இதுக்கும் 10 பாயிண்ட் மைண்ட்ல இருந்தாலே போதும். மேத்ஸா ஷார்ட் கட்டும் கான்செப்ட் மைண்ட்ல இருந்தாலே போதும். தமிழா நூலாசிரியர் இலக்கிய வரலாறு என்ன, அந்த ஆசிரியரோட வரலாறு என்ன, அவர் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காரு, புனை பெயர் என்ன, இது மாதிரி நூலாசிரியர்கள், அது மாதிரி இலக்கிய இலக்கணம் படிச்சா போதும். சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும், மேத்ஸை பொறுத்த வரைக்கும், ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். சரியா? நான் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் மோட்டிவேஷன் பண்ணேன். இந்த மோட்டிவேஷன் ஸ்பெசிஃபிக்காக கம்மியான நேரத்தில் படிக்கிறவங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசியிருந்தா ஸ்லோ ஃபார்வர்டில் படிங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான் இருந்தாலும் சோல்ஜர், நீங்க ஒரு டிஎன்பிஎஸ்சி சோல்ஜர் மாதிரி யோசிங்க. படிக்கிற நேரத்தில் நீங்க மறந்துருங்க எல்லாத்தையும். எப்படியா முடிக்கிறோம்டா, என்ன படிக்கிற டைம்ல நீங்க அது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாங்க, படிக்கிற டைம்ல ஒட்டுமொத்த நாட்டையே நான் படிக்கிறேன்டா. இப்ப நான் நாட்டுப்பற்று உள்ள ஒரு தேச பக்தி, தேச இதா மாறிட்டேன். அதை வச்சு நான் படிக்கிறேன், அதை வச்சு அம்பேத்கரை படிக்கிறேன், அதை வச்சு பகத்சிங்கை படிக்கிறேன், அதை வச்சு மௌலானா ஆசாதை படிக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அதை வச்சு நான் யூனிட் 8 படிக்கிறேன், அதை வச்சு பாளையக்காரன் எந்த அளவுக்கு பிரிட்டிஷ் துன்பு அப்படி. இதை நான் முன்னாடியே சொன்ன பாயிண்ட் தான், இருந்தாலும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன். சரியா? சோ இதான் நான் சொல்ல வந்த அந்த 5 திட்டங்கள். கடைசியா எனக்கு ஒன்னே ஒன்னு ப்ராமிஸ் பண்ணிருங்க, ஒன்னே ஒன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க. அப்படி ப்ராமிஸ், அது என்னன்னா, ஒரு உறுதிமொழி நான் எடுக்கிறேன், அந்த உறுதிமொழியை நீங்களும் எடுத்துருங்க. சரியா? ஃபைனலா அந்த உறுதிமொழியை நீங்களும் எடுத்துருங்க. ஏன்னா நம்ம பிளட்ஜ் மாதிரி எடுத்துருவோம். ஏன்னா நமக்கு இந்த முறை தப்பவே கூடாது. இந்த முறை 185 180 தப்பவே கூடாது. கஷ்டமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை, அதையும் தாண்டி எடுக்க வேண்டியது அவசியமாக திகழ்கிறது. உங்க சூழ்நிலை எனக்கு புரியுதுங்க, உங்க சூழ்நிலை புரியுது. 2 மணி நேரம், 4 மணி நேரம், 6 மணி நேரம், இந்த டைமுக்குள்ள என்னென்ன படிக்கணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். Study Plan கொடுத்துட்டேன். இதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிருங்க. ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் என்னென்ன கஷ்டம்னு உங்களுக்கு தான் தெரியும். சரியா? இதை கவனிங்க. இப்ப நான் என்ன பண்றேன், உறுதிமொழி எடுக்கிறேன். சரியா? நீங்க நல்லா பார்த்து நீங்களும் உறுதிமொழி முடிஞ்சா எந்திரிச்சு எடுத்துக்கோங்க. சரியா? ஹவுஸ் ஒய்ஃப்கான உறுதிமொழி. இது என்ன சார் மத்தவங்களாம் என்ன சார் பண்றீங்க? எங்க மத்தவங்களாம் நல்ல டைம் இருக்கு, நான் அதிகமாகவே நான் பெருசா பேசிட்டேன், ஒன்னால பார்ஷியாலிட்டி அதெல்லாம் இல்ல. சரியா? எல்லாத்துக்கும் நல்லாவே சொல்லிட்டேன், எல்லாத்துக்கும் இப்ப வெறித்தனமா படிச்சுட்டு இருக்கீங்க. நான் எல்லாத்துக்கும் உறுதிமொழி வச்சுக்கோங்க. ஹவுஸ் ஒய்ஃபுக்கு குறிப்பிட்ட உறுதிமொழி வச்சுக்குவோம். சரியா? சோ இருந்தாலும் இந்த இக்கட்டான சூழ்நிலை இருக்குல்ல, ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் இல்ல, ஜாப் கோயர்ஸ், இந்த ஜாப் கோயர்ஸ்க்கும் ஹவுஸ் ஒய்ஃப். சரியா? ஒண்ணு இதெல்லாம் இல்ல. சரியா? எல்லாத்துமே ஒண்ணுதான், எல்லாமே ஒண்ணுதான். ரைட்டா? ஹவுஸ் ஒய்ஃப் உறுதிமொழி. ஓகேவா? இப்ப நான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிய நான் சொல்றப்ப நீங்க டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் ஆகிய நான் சொல்லுங்க, ஜாப் கோயர்ஸ் ஆகிய நான், அப்படி. சரியா? Okay, right. அது எல்லாத்துக்கும். ஓகே, என்ன உறுதிமொழி? ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிய நான் மேற்கண்ட 5 திட்டங்களும் பயன்படுத்தி என் கஷ்டத்தையும் மீறி 100 நாட்கள் வெறித்தனமாக பயணிப்பேன் என்று உறுதிமொழி எடுக்கிறேன். குரூப் 4 POSTING நான் வாங்குவது உறுதி. இது சத்தியம். That's it. சத்தியம். That's it. Okay, okay, cheer up, cheer up. அடுத்த வாரம் சயின்ஸ் வாரத்துக்கு 2 வீடியோ போட போறேன். 10th science current affairs அப்படின்னு நான் கண்டினியூ பண்ண போறேன். இதர வீடியோஸ் எல்லாமே அப்படியே நம்ம போட போறேன். அடுத்த மாசம் டெஸ்ட்டுக்கு சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன். நம்ம கிளாஸஸும் பண்றோம், மோட்டிவேஷனும் பண்றோம், எல்லாம் பண்றோம், டெஸ்ட்டும் பண்றோம். ஆப்ல கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஆப்புக்கு வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். சரியா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம ஆப் லிங்க் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஆப்ல படிக்கணும் வெறித்தனமா படிங்க, வீட்டுல படிக்கணும் வெறித்தனமா படிங்க, ஹவுஸ் ஒய்ஃபா தான் வெறித்தனமா படிங்க. விடக்கூடாது. 100 நாள் டைம். சரியா? அடிச்சு தூக்குங்க. சரியா? ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே job goers, daily full time படிக்கிறவங்க எல்லாம் அடிச்சு தூக்குங்க. சரியா? படிச்சு முடிச்சிடலாம், தூக்குங்க. Thank you students, thank you.
Group 4 தேர்விற்கு படிப்பவரா நீங்கள்? 200க்கு 180 கேள்விகளுக்கு மேல் எடுக்க வேண்டுமா? உங்கள் GURUNATH IAS ACADEMY வழங்கும் ஒரு பிரம்மாண்ட ஆஃபர். மொத்தம் 1500 வீடியோக்கள், 30,000 கேள்விகள், பாக்கெட் PDF, spot mark தேர்வு அடங்கிய குரூப் 4 மகா பேக் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக 75% ஆஃபர் வழங்கப்படுகிறது. மகா பேக் ஆஃபர் ரூபாய் 1750 மட்டுமே. மகா பேக் பேட்சின் வேலிடிட்டி குரூப் 4 தேர்வு வரை. நமது மகா பேக் பேட்சில் இணைய I want to join group 4 Maha Pack என 9443844441 என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யுங்கள். இந்த ஆஃபர் பிப்ரவரி 20ஆம் தேதி வரை மட்டுமே. GURUNATH IAS ACADEMY, cantonment, BSNL office எதிர்ப்புறம், திருச்சி.